It's about cinema இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Aurora வந்து அவங்களோட ஸ்டோரியை வந்து சொன்னாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து ஒருத்தரை பார்க்குறதுக்கும் அவங்களோட ஸ்டோரிக்கும் வந்து நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மாதிரி அவங்களோட ஸ்டோரியை வந்து கேட்கும் போதே செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. ஆல்ரெடி நம்ம நியூஸ் சேனல்ஸில் பார்க்குற மாதிரியான விஷயங்களாக தான் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க சொன்னது, நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி, அப்பா நல்லாவே வந்து ரொம்ப வெல்த்தியான ஒரு ஃபேமிலி, எனக்கு எல்லாமே வந்து கிடச்சிது. ஒன்றை தவிர, அந்த லவ் தவிர எங்கள் ஃபேமிலியில் மிச்சம் எல்லாமே வந்து எனக்கு கிடச்சிது. என்னை ஃபேமிலியை வந்து ரொம்ப ஏலியனாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலியில் நான் தான் வந்து கடைசி பொண்ணு. ஸோ எனக்கும் என் முன்னாடி இருக்கிற அவங்களுக்கும் 8 இயர்ஸ் கிட்ட வந்து கேப்பு. என்னை சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க ஒரு விஷயம். ஸோ அப்பா வந்து ரொம்ப யங்காக இருக்கும் போதே எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து இன்னொரு பையன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஓகே சொல்லி அப்போ வந்து குழந்தை பெற்றுக்கும் போது ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ வந்து பொண்ணு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து ரொம்பவே வந்து அழுதுட்டு இருந்திருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்பப்போ வந்து சண்டை வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து எங்கள் வீட்டில் பாட்டியெல்லாம் வந்து டிச்சில் சாக்கடையில் தூக்கி போட்டிருக்கலாம் இவ்வளோ சின்ன வயசுலேயே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு கேட்கும் போது நான் என்ன பண்ணேன், கேர்ளாக பிறந்தது என்னோட தப்பா, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டிலேயே வந்து நான் சின்ன வயசுலேயே ரொம்ப தனிமையை வந்து உணர ஆரம்பித்தேன். ஸோ என் கசின்ஸ் எல்லாமே வந்து இருந்தால் அவங்க கூட போய் பேச ட்ரை பண்ணுவேன். ஆனால் எல்லாருமே வந்து புள்ளி பண்ணுவாங்க. எனக்கு இருந்த ஒரே விஷயம், ஸ்கூல் காலேஜஸ் போகும்போது அங்கே வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா பேசுகிறது அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மூவி வந்து பார்த்தேன். அந்த மூவியில் வந்து ஆர்ஃபனேஜ்லேருந்து இந்த மாதிரி அனாதையாக இருக்கிற குழந்தைங்கள வந்து வேறு ஒரு அப்பா அம்மா வந்து கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு 11 வயசு இருக்கிறப்போ எங்கள் அம்மா அப்பா பர்ஸ்லேருந்து காசு எடுத்துகிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். ஸோ என்னை யாராவது அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் கொஞ்சம் தூரம் பஸ்ஸில் போனோடனே எனக்கு பயம் வந்து திரும்பவும் வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்பா கிட்டே வந்து சொன்னேன், அப்பா இந்த மாதிரி நீங்கள் யாருமே பாசம் காட்ட மாட்டேங்கிறீங்க, அதனால தான் போனேன்னு சொல்லி. அப்பா வந்து சாரி அப்படின்னு சொன்னார். பட் இருந்தாலும் வந்து எனக்கு அந்த ஒரு லவ் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா திடீர்னு எனக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போ வந்து எங்கள் அம்மா கேர் பண்ணுறாங்க, எல்லாருமே அப்போது வந்து பாசமாக பார்த்துக்கிறாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் வேணும்ன்ட்டே வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிறதுக்கான எல்லா வழிகளையும் வந்து நான் பண்ணுவேன். போயிட்டு வேணும்ன்ட்டே மழையில் நனைவேன், அதுக்கப்புறம் தண்ணியில் போய் உட்காந்துப்பேன். ஸோ இந்த மாதிரி சிக் வந்தால் தான் வந்து நம்மளை கேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து லைஃப் போயிட்டு இருந்தது. ஸோ எல்லாமே எனக்கு கிடைச்சது அந்த ஒரு லவ் தவிர அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா காலேஜ் வந்தது.
அவங்க காலேஜ் படித்து முடிச்சுட்டு அப்புறம் கோவிட் வந்துருச்சு. ஸோ கோவிட்க்கு அப்புறம் திரும்பவும் வந்து காலேஜெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஃபேமிலி வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஃபேமிலி வந்து எனக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு வந்து இவங்க லவ் பெருசாக எனக்கு தேவைப்படலை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அப்போவே வந்து அவங்க கொடுக்காத லவ் இப்போ எங்கே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ எனக்கு வந்து பெருசாக அவங்க லவ் தேவைப்படலை. ஸோ அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலிக்கிட்ட உட்காந்து பேசினேன். அந்த மாதிரி நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணாங்க. உனக்கு சொத்து எழுதி வைக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ நாங்கள் பண்ணுறோம், கோல்டு வேணுமா எல்லாமே கேட்டாங்க. பட் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி 21 வயசில் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நான் வந்து படிச்சிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலைக்கு போய்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு ரூம் எடுத்து தனியாக தங்கி அன்றைக்கி நான் தூங்கினேன். அன்றைக்கி தான் என் வாழ்க்கையிலே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நைட்டு. ஸோ நான் வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து தூங்கினது அதுதான். அதுக்கப்புறம் லைஃபே வந்து சேஞ்ச் ஆச்சு. நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணேன், ரொம்ப ட்ராவல் பண்ணேன். என் ட்ரீமை நானே வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டேன். எனக்கு நானே ஓன் மதராகவும் எனக்கு நானே ஓன் ஃபாதராகவும் வந்து இருக்க ஆரம்பித்தேன். லைஃப் செம்ம ஹாப்பியாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் என்ன வந்து நான் ரொம்பவே வந்து லவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி முடித்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.